அஞ்சாந்தேதியோட டே விலாக் தான். இன்றைக்கி வந்து அம்மாவோட நினைவு நாள். இந்த நாள் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போ வந்து எங்கள் வீட்டுக்கார் சபரிமலைக்கு வேறு போகிறதுக்கு மாலை போட்டிருந்தாரு. கோயிலுக்கு கிளம்பிட்டு இருந்தார். அம்மா இந்த மாதிரி இறந்துட்டாங்கன்னு நியூஸ் கேட்டதும் நான்லாம் குமுறி குமுறி அழுதேன் தனியாக போயிட்டு உட்காந்து. ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அவங்கள, அவங்களோட ஆளுமை, அவங்களோட அந்த இங்கிலீஷ் பேசுகிற அந்த திறன், அவங்கள எல்லாமே அவங்களே கம்பேக்டாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். அன்றைக்கி அப்படி அழுதேன். இன்றைக்கி அந்த நாள் வந்து எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. அப்புறம் எப்பயும் போல் வந்து அடுப்பை க்ளீன் பண்ணிவிட்டு பால் காசி வச்சுருந்தேன் நைட்டே. அதுலேருந்து ஆடையை வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். இப்படி கலெக்ட் பண்ணி தான் நான் வந்து நெய்க்கு யூஸ் பண்ணுறேன். ஸோ மார்னிங் எழுந்தோடனே இதுதான் ஃபஸ்ட்டு வேலை. அப்புறம் எடுத்துகிட்டு காஃபிக்கு பால் வச்சுட்டு ஒரு பக்கம் கருவாட்டு குழம்பு முந்தின நாள் வச்சது இருந்தது மீதி, அதை அப்படியே சுட பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே சூடு பண்ணேன். கருவாட்டு குழம்பு வந்து மீன் குழம்பை விட கருவாட்டு குழம்பு வந்து அடுத்த நாள் சுட வச்சு சாப்பிட்டா இன்னும் நல்லா எனக்கு பிடிக்கும். அதனால் அதை அப்படியே சுட வச்சு எடுத்து வச்சுட்டேன். சட்டி இறங்குறதுக்கு அப்புறம் அப்படியே தக தகன்னு கொதிச்சுட்டே இருந்தது. இது வந்து சங்கரா மீன், நிறைய கலந்த மீன் கருவாடு தான் கொடுத்துருந்தாங்க. பார்க்க நல்லாவே இருந்தது. இன்றைக்கி தான் கொஞ்சம் மழை விட்ட மாதிரி இருந்தது. பின்னாடிலாம் முருங்கை இலை கொட்டி நல்லா இருக்குது. அதெல்லாம் அப்படியே பெருக்கி வாரணும். இன்றைக்கி கொஞ்சம் மழை விட்ட மாதிரி இருந்தது. அதனால் பசங்களுக்கு இன்றைக்கி லெமன் சாதமும் வடையும் மட்டுமே பேக் பண்ணி வச்சுட்டு அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு பேக் பண்ணி அவங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு மதியத்துக்கு நம்ம ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். இது அவங்களோட ஃப்ரைடே யூனிஃபார்ம். ஃப்ரைடேனா அவங்க இந்த டிஷர்ட் ட்ராக் பேண்ட் மாதிரி ஒரு பேண்ட் போட்டுட்டு தான் போவாங்க. ஸ்கூலுக்கு போக்குள்ள கூட வெல் மேக்கப்போட போகிறது யாருன்னா நம்ம குட்டி பாப்பா தான். தலையில் அந்த கிளிப்பு சுபா மிஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அதை எப்போ போடுவோன்னு பார்த்துட்டே இருந்தாங்க. மார்னிங் எழுந்தனே காலைல ஸ்கூலுக்கு போட்டுட்டு கிளம்பிட்டாங்க. பெரியவ வந்து பெருசாக அதெல்லாம் கண்டுக்க மாட்டா. நம்ம என்ன பண்ணி விடுறோமோ அதை அப்படியே பண்ணிப்பா. சின்னவ வந்து பத்தாது, அவளுக்கு எது பண்ணாலும் பத்தாது. அவளே அவளுக்கு ஃபுல் அலங்காரம் பண்ணிட்டு கண்ணாடியில் ஒரு தடவை பார்த்தா தான் அவளுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். இது நல்ல பழக்கமா கெட்ட பழக்கமான்னு எனக்கு தெரியல. பட் அவள் அப்படிலாம் பண்ணுறப்ப எங்கள் வீட்டுக்கார் வந்து உன்ன மாதிரியே பண்ணுறா அப்படின்னு சொல்லுவார். பரவாயில்ல, நம்ம பிள்ளை நம்ம மாதிரி இருந்தால் சந்தோஷம் தானே. அனுப்பி வச்சுட்டு சிங்கில் கிடந்த பாத்திரத்தை எல்லாம் தொலைக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் துணி இருந்தது அதையுமே போட்டுடலாம், ஏன்னா வெயில் நல்லா காயுது, போட்டு காய வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதையுமே ஒரு பக்கம் போட்டுட்டு நானுமே போய் குளிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நானும் தோசை சுட்டு சாப்பிட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறம் மலை மலையாக ஒரு வேலை இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சாப்பிட்டு இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா நைட்டுக்கு ரொம்ப லேட் ஆகுது. பகலில் கொஞ்சம் நேரம் தூங்கினா தான் அதை நைட்டு மேனேஜ் பண்ண முடியுது. அதனால் சாப்பிட்டு நானுமே தூங்கி எழுந்துட்டு அப்புறம் லாகின் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தலைவர் ஃபோன் பண்ணி மதியத்துக்கு எனக்கு லஞ்ச் வேண்டாம், இங்கே வந்து பாய் வீடு, இப்போ பாய் வீட்டில் தான் வேலை செய்கிறார், இங்கே வந்து எனக்கு பிரியாணி தரேன்னு சொல்லிட்டாங்க, அதனால் நீ மட்டும் சாப்பிட்டுடு அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு முட்டையை அடிச்சு ஆம்லேட் போட்டு மதியம் அந்த கருவாட்டு குழம்பு சுட பண்ணி மறுபடியும் சாதம் வச்சு நான் சாப்பிட்டுட்டேன். அது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாவே இருக்கும் கருவாட்டு குழம்புக்கு இந்த முட்டை ஆம்லேட்டோட காம்பினேஷனு. அப்புறம் வடையும் இருந்துச்சு ரெண்டு.
அதையுமே வச்சு மேட்ச் பண்ணி சாப்பிட்டாச்சு. இந்த ஆம்லேட் போடுறதுல பெரிய டாஸ்க் வந்து அதை உடையாமல் திருப்புறது தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நேற்று நல்ல மாதிரி உடையாமலே வந்துடுச்சு. நல்லா சாப்பிட்டேன். ஒரு மூணு மணி போல் தான் சாப்பிட்டே முடித்தேன். அதுக்கப்புறம் மூணே கால் பக்கம் அவர் ஃபோன் பண்ணி, சாப்பிட்டியா, சாப்பிடாத பிரியாணி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் எங்கே சாப்பிட்டே முடிச்சிட்டேன், பிரியாணி ஒன்றும் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டேன். ஆக்சுவலாக எனக்கு பிரியாணியை விட இந்த காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். என்னன்னு தெரியல, வர வர பிரியாணி பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது. அப்புறம் அப்படியே மூடி வச்சுட்டேன். சிக்கன் பிரியாணி ரைத்தாவும் தான், சரி பசங்களுக்கு கொடுத்துடலான்ட்டு. இன்றைக்கி ஒரு சொதப்பல் வேலை நடந்தது. என்னென்னா, தலைவரோட மொபைல் வந்து ஒர்க் ஆகலை, உடஞ்சிருச்சு, டிஸ்பிளே போயிடுச்சு. சரி அவருக்கு சர்ப்ரைஸாக ஒரு மொபைல் ஆர்டர் போடலான்னு சொல்லிட்டு ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டிருந்தேன். கடைசியில் அது அவரோட நேம் யூஸ் பண்ணியே ஆர்டர் போட்டிருக்கேன், எனக்கே தெரியல. கொரியர் மேன் வந்து அவருக்கே ஃபோன் பண்ணி கொரியர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் எனக்கு ஃபோன் பண்ணி சர்ப்ரைஸ் பண்ணியா அப்படின்னு கேட்டு எனக்கு ஒரு மாதிரி செம சிரிப்பாயிடுச்சு. நானும் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொன்னால் அவர் அப்படியே ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு. இதெல்லாம் பார்க்க கொஞ்சம் கிரிஞ்சாக தான் இருந்தது, ஆனால் நல்லா இருந்துச்சு. பசங்க கையில் தான் மொபைல் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு, பிரித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு வந்து இந்த ஃபைவ் ஜி மொபைல் வாங்கணும், அதுவும் இந்த கர்வ்டு டிஸ்பிளே வந்து வாங்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தார், மொபைல் இல்லாமல் கஷ்டமாக இருக்குது, மொபைல் இல்லாமல் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ண அதே மாதிரி அவரும் சொல்லிட்டு இருந்தார், மோட்டோவில் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த மொபைலே வாங்கியிருந்தேன். இது வந்து எயிட்டீன் தௌசண்ட் வந்துருந்தது. மொபைல் நல்லாவே இருக்குது, ரொம்ப ஸ்லிம்மாக இருந்துச்சு. ஸோ அவருமே பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தார். ஏன்னா ஒரு ஒரு ஒன் மந்த்துக்கு பக்கம், ஒன் மந்த் இல்லை, ஒரு த்ரீ மந்த்து பக்கமே மொபைல் வந்து சரியாக இல்லை அவருக்கு. என்னோடய மொபைல் பழைய மொபைல் யூஸ் பண்ணார், அதுவும் சரியாக இல்லை, டிஸ்பிளே போயிடுச்சு. அப்படி ஏதேதோ பண்ணிவிட்டு ஓட்டிகிட்டு இருந்தார். சரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதுக்கு மேலே விட்டால் அவருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் அவன் தலைவர் ரொம்ப ஹாப்பி. அப்புறம் ஈவினிங் வந்து இன்றைக்கி ஒரே ஒரு விளக்கு ஏற்றணும்ல, அதனால சின்னதாக ஒரு விளக்கு குளம் போட்டு இன்றைக்கி ஃபுல்லாகவே பசங்களே கலர் அடித்து விளக்கு ஏற்றிட்டாங்க. அப்புறம் அவர் வேலையை விட்டு வந்து மொபைல் இன்ஸ்டலேஷன்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் மொபைலுக்கு வந்து பேக் கேஸ் வாங்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனார். மொபைலுக்கு பேக் கேஸ் வாங்குறது மட்டும் இல்லை, இன்றைக்கி டின்னர் வந்து வெளியில் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனார். பசங்களும் மொபைல் வாங்கினீங்களே ட்ரீட் கொடுங்க அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்ததுனால போய் பேக் கேஸ் போட்டுட்டு அப்புறம் பக்கத்தில் இருக்கிற ஒரு தாபாவுக்கு போயிட்டு சிம்பிளாக சாப்பிட்டுட்டு வந்தோம். ஸோ வெளியில் போயிட்டு இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. நேற்று வந்து ரொம்ப சந்தோஷமாகவே முடிஞ்சுது நாள் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே சேர்ந்து ஒன்றா இருந்து ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து அந்த நாளை வந்து சிறப்பாக முடிச்சாச்சு. அப்புறம் இன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்றத நான் வந்து இன்னைக்கு விலாகில் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட லைஃப் ஸ்டைல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.